நம்ம வந்து பேசுறதுக்கு தெரிஞ்சுக்கிறதே வந்து குழுவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். நிறைய பேர் இன்னைக்கு இங்க வந்திருக்கோம்னா கிட்டத்தட்ட 10-20 வருஷத்துக்கு முன்னாடி குழுவுல ஜாயின் பண்ணவங்க தான் படிப்படியா வளர்ந்து குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு, மகளிர் குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பெண்கள் பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க. உனக்கு என்ன தெரியும், எதுல இருந்து 10 பைசா உனக்கு தெரிஞ்சதுல இருந்து 10 பைசா சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, நீ எங்க குடியிருக்கிற, உன்னை சுத்தி என்ன இருக்கு, என்ன தேவைகள் இருக்கு, அத முதல்ல நீங்க அனலைஸ் பண்ணினீங்கன்னா அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி உங்க தொழிலை நீங்க வளர்த்துக்கலாம். ஏன் பஞ்சாயத்துல இப்போ நான் தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடியே பிசினஸ் கரஸ்பாண்டா இருக்கும்போது ஒரு குழு கூட வராக்கடன் லிஸ்ட்ல இல்ல. இதுதான் உண்மை. குழுவோட சப்போர்ட்டோட தான் நான் பஞ்சாயத்து தலைவராகவே வந்தேன். எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இங்க எல்லாம் பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேன். திடீர்னு என்னை கூப்பிட்டு விட்டாங்க பேசுறதுக்கு. நான் எந்த மீட்டிங் போனாலும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு நினைச்சுதான் போவேன். ஒவ்வொரு மீட்டிங்லயும் ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கத்துக்கிறதுக்கு வயசு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது படிப்பு மட்டும் இல்ல, அனுபவம் தான். எல்லாரும் பேசுனதை வச்சு நிறைய விஷயங்கள் நான் இங்க கத்துக்கிட்டேன். நானும் வந்து ஒரு Self Help Group member தான். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல குழுல மெம்பரா சேர்ந்தோம். மெம்பரா சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னோட சொந்த ஊர் வந்து திருச்சி, கல்யாணம் பண்ணி கொடுத்தது வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல போய் குழுல ஜாயின் பண்ண, கல்யாணம் ஆகி குழுல ஜாயின் பண்ணி அந்த குழுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்க ஊருக்குள்ளார இருக்கிற எல்லா வீட்டுக்கும் டாய்லெட் கட்டணும்னு முடிவு பண்ணோம். எல்லா வீட்டுக்கும் பேங்க்ல இருந்து ஒரு 10,000 ரூபாய் லோன் வாங்கி குழுவுக்கு எல்லா வீட்டுக்கும் டாய்லெட் கட்டணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழு மூலியமா நபார்ட் ஸ்கீம் வந்துச்சு. அதுல இருந்து நவ்ப்ரா ஸ்கீம் வந்துச்சு. நவ்ப்ரா ஸ்கீம்ல இருந்து அங்க இருக்கிற விவசாயிங்க எல்லாருக்கும் கடப்பாறை, மண்வெட்டி, இந்த மரம், நாத்து, கண்ணு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணி கொடுத்தோம். முதல்ல குழு நம்ம வந்து பேசுறதுக்கு தெரிஞ்சுக்கிறதே வந்து குழுவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். நிறைய பேர் இன்னைக்கு இங்க வந்திருக்கோம்னா கிட்டத்தட்ட 10-20 வருஷத்துக்கு முன்னாடி குழுவுல ஜாயின் பண்ணவங்க தான் படிப்படியா வளர்ந்து குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு, மகளிர் குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பெண்கள் பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க, வீட்டுல சண்டை போடவே ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய பொருளாதாரம் என்னன்றதை நம்ம புரிய வச்சிருக்கோம். நமக்கு என்னெல்லாம் தெரியும்ன்றத வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிய வச்சிருக்கோம். நம்ம குழுவுல சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் மரியாதையே கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்மளும் 10 காசு கடனாக வாங்கி குழுவுல இருந்து வீட்டுக்கு நம்மளோட அவங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்றதுக்காக கொடுத்துருக்கோம் இல்லையா? மேடம் சொன்னாங்கல்ல, அது மாதிரி நம்ம அவங்க பாக்கெட்டை எதிர்பார்க்காம அந்த செலவுக்கு நம்மளும் கொஞ்சம் 10 ரூபா கொடுக்கும் போதுதான் நம்மளோட மரியாதையும் நமக்கும் அங்கீகாரம் குடும்பத்துல கிடைச்சிருக்கு. அதனாலதான் நம்மளை நம்பி இன்னைக்கு எல்லாரும் குழு போறியா மீட்டிங் போறியா போயிட்டு வான்னு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த 20 வருஷத்தோட பரிணாம வளர்ச்சி தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒரே ஒரு விஷயம், நம்ம கடன் வாங்குறதுல மட்டும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். நான் நிறைய உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன். கடன் வாங்குறதுக்கு மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், குழு நடத்திட்டு இருக்கிறோம். ஏதோ ஓரளவுக்கு 10% அது ஓகே. ஆனா ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா பொருளாதாரத்துல நம்ம வந்து வளரணும். பொருளாதாரத்துல வளரணும்னா கண்டிப்பா நம்ம வந்து உழைக்கணும். உழைப்பு என்ன பண்ணணும்னா, நம்ம புதுசா போய் காலேஜ்ல போக வேண்டாம், கத்துக்க வேண்டாம், எனக்கு கழனி இருக்கணும் அது இருக்கணும் அதெல்லாம் வேண்டாம். உனக்கு என்ன தெரியும், எதுல இருந்து 10 பைசா உனக்கு தெரிஞ்சதுல இருந்து 10 பைசா சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, நீ எங்க குடியிருக்கிற, உன்னை சுத்தி என்ன இருக்கு, என்ன தேவைகள் இருக்கு, அத முதல்ல நீங்க அனலைஸ் பண்ணினீங்கன்னா அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி உங்க தொழிலை நீங்க வளர்த்துக்கலாம். அதுல உங்களுக்கு என்ன தெரியுமோ, மேடம் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் காய்கறி வீட்டு தோட்டம் போடுவேன், வீட்டு தோட்டம் போடலாம், மாடி தோட்டம் போடலாம், கிச்சன் கார்டன் வைக்கலாம், வேற பெட்டி கடை வைக்கலாம், என்ன வேணா செய்யலாம். எது செஞ்சாலும் ஒரு லேபிள் வேணும், நம்மளோட பெயர் வேணும். அந்த பெயரு லேபிள் வாங்குறதுக்கெல்லாம் உதவிகரமா இருக்கக்கூடியதுதான் குழு, அதுதான் PLF. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுதான் நான் ஃபர்ஸ்ட் வந்து குழுல மெம்பர் ஆகி பஞ்சாயத்து தலைவர் ஆனதுக்கு அப்புறம் குழுவோட சப்போர்ட்டோட தான் நான் பஞ்சாயத்து தலைவராகவே வந்தேன். என்னோட பஞ்சாயத்துல 45 குழுக்கள் இருக்கு. 45. நான் ஃபர்ஸ்ட் வந்து குழு தலைவர், குழுல மெம்பரா இருந்து பஞ்சாயத்து தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி பேங்க்ல வந்து பிசினஸ் கரஸ்பாண்டா ஒர்க் பண்ணேன். அதாவது வர்த்தக தொடர்பாளர், மக்களுக்கும் பேங்க்குக்கும் ஒரு தொடர்பாளரா நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அந்த வேலையை எனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னா, நான் குழுல மெம்பரா இருந்து வரவு செலவுக்காக பேங்க்குக்கு போயிட்டு வந்ததுனாலதான் எனக்கு வந்து அந்த வேலையும் கிடைச்சிச்சு. அந்த வேலை கிடைச்சதுனால மக்களுக்கு நிறைய சர்வீஸ் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த சர்வீஸ்னாலதான் அடுத்து நடந்த எலெக்ஷன்ல எனக்கு இந்த ஒரு பெண் தலைவர்கள் தான், பெண் தான் வார்டு மெம்பர் தலைவரா நிக்கணும்ன்றதுனால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சி இன்னைக்கு தலைவராகி நான் வந்து நிக்கிறேன். அப்ப நான் எல்லா பெண்களுக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி எல்லா சர்வீஸும் பண்ணதுனால பஞ்சாயத்தில் உள்ள அத்தனை குழு பெண்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணதுனாலதான் நான் இன்னைக்கு ஒரு பெண் தலைவரா வந்து நிக்கிறேன். அப்போ ஒரு குழுல சேர்றது வந்து நம்ம கைக்குள்ளாரதான் இருக்கு. நம்ம தான் வந்து அதை எடுத்துட்டு நிறைய வசதிகள் இருக்கு. நம்ம எப்படி அதை நம்ம கையாளுறோமோ அந்த விதத்துலதான் நம்ம வளர்ச்சியும் இருக்கு. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல நோக்கத்துக்காக தான் குழுவுல சேர்ந்திருக்கோம். நல்ல வளர்ச்சி அடையணும்னா நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நல்ல விதமா இருக்கணும். நல்லது செய்யறதுக்காக கெட்டதை நம்ம தேர்ந்தெடுத்துட கூடாது. அதுக்காக சொல்றேன், கடன் வாங்குறது தொழில் பண்றதுக்காக மட்டுமே. என்ன தொழில் பண்றோம் டிசைட் பண்ணு, முடிவு பண்ணு, அதை எப்படி சேல்ஸ் பண்ண போறோம், அதுக்கான ரிஸ்க் என்ன, சவால் என்ன, அதை எப்படி நம்ம சரி கட்ட போறோம்னு பிளான் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தொழிலை முடிவு பண்ணி அதுக்கப்புறம் கடன் வாங்குங்க. அதுக்கு என்ன தேவையோ அதுக்கான கடனை மட்டும் வாங்குங்க, அதிகப்படியா வாங்கிடாதீங்க. அப்பதான் வந்து கண்டிப்பா ஒரு தொழில் தொடங்கும்போது நஷ்டம் வரதான் செய்யும். அந்த நஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி அப்பதான் நமக்கு இருக்கும். இவ்வளவு புரிதலும் இருக்கணும் ஒரு பெண்ணுக்கு. இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்தை நடத்துறோம் இல்லையா, அதே மாதிரியே அந்த வாங்குற கடனையும் நம்ம திருப்பி அடைச்சிருவோன்ற நம்பிக்கை நமக்குள்ளார இருந்தா மட்டும்தான் மீண்டும் மீண்டும் நம்ம விட விட அதோட வளர்ச்சி எதை நோக்கி போகணுன்றதை யோசிக்கக்கூடிய தைரியமும் மனப்பான்மையும் நமக்குள்ளார வரும். அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணுன்றதை மட்டும் யோசிங்க. ரெண்டாவது, 45 குழு எங்க பஞ்சாயத்துல இருக்குன்னு சொன்னேன். இந்த 45 குழு இதுக்கு முன்னாடி நான் பேங்க்ல வேலை செஞ்சேன்னு சொன்னேன். ஏன் பஞ்சாயத்துல இப்போ நான் தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடியே பிசினஸ் கரஸ்பாண்டா இருக்கும்போது ஒரு குழு கூட வராக்கடன் லிஸ்ட்ல இல்ல. இதுதான் உண்மை. ஒவ்வொரு நலிவடைஞ்ச ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு உறுப்பினரையும் நேர்ல பார்த்து ஏன் அந்த கடனை திருப்பி கட்ட முடியலன்னு உட்கார்ந்து பேசி அதுக்கு அவங்களுக்கு அடுத்த கட்டமா அவங்களை எப்படி சரி பண்ணணும், மன ரீதியா அவங்களை எப்படி டெவலப் பண்ணணும், அதுக்கு அவங்களுக்கு பொருளாதார ரீதியா என்ன சப்போர்ட் பண்ணணுமோ இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க கூட பேசி அந்த வராக்கடன் அவங்க கட்ட வேண்டிய கடனை எல்லாம் பேங்க்ல மேனேஜர் கிட்ட பேசி அதை சப்சிடி வாங்கி கொடுத்து அந்த கடன் எல்லாம் திருப்பி கட்ட வச்சு அத்தனை குழுவையும் புதுப்பிச்சு எல்லா குழுவும் இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியா போயிட்டு. இந்த காரமடை பிளாக் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கெம்மாரம்பாளையம் பஞ்சாயத்து தான் நம்பர் 1. எதுல PLFலயும் சரி EPRஸ்லயும் சரி அமௌண்ட் ரிட்டர்ன் வர்றதில்ல. கொடுத்த கடனை முழுமையா மாசம் மாசம் கரெக்டா பேங்க்குக்கு பணம் போய் சேர்ந்துரும். அதே மாதிரியே எங்க பஞ்சாயத்துல உள்ள எல்லா குழு மக்களையும் ஒரு குழுவுக்கு வந்து லோனை கொடுத்து தொழில் பண்ணுங்கன்னு சொல்றது ஈஸி, பண்ண வைக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? நான் ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து தலைவர் ஆனோடனே கொரோனா வந்ததுனால அந்த 2 வருஷ பீரியட்ல என்னோட முதல் வேலை பசுமை பல்பொருள் அங்காடி அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல நானே ஒரு கடையை ஓபன் பண்ணி குழுவுல உள்ள அத்தனை மகளிரை கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டு, உனக்கு என்ன செய்ய தெரியுமோ, உனக்கு எல்லாரும் விவசாயம் சார்ந்தவங்க, மாடு வச்சிருக்கிறியா, கொஞ்சம் நெய் கொடு, ஒரு 4 லிட்டர் நெய் கொடு மாசமானாக்க, ஒரு 10 சென்ட்ல 2 ஏக்கரா பூமி வச்சிருக்கியா, 5 ஏக்கரா வச்சிருக்கியா, 10 சென்ட் உங்க குடும்பத்துக்குன்னு ஒதுக்குங்க, அந்த 10 சென்ட்ல இயற்கை விவசாயம் பண்ணுங்க, உங்க மாட்டு உரத்தை வச்சு மண்புழு உரம் தயாரிங்க, இந்த மாதிரி விஷயங்களை கொண்டுட்டு வாங்க, நல்ல காய்கறி உற்பத்தி பண்ணுங்க, நீங்க வீட்டுக்கு சமைச்சது போக எக்ஸ்ட்ரா உள்ளதை அந்த கடையில கொண்டு வந்து கொடுங்க, நான் உங்களுக்கு காசு திருப்பி கொடுத்து நான் வித்துக்கிறேன், அந்த காய்கறியை நம்ம வெளியில மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கடையை முத முதல்ல உருவாக்கியும் கொடுத்துருக்கிறேன். கொடுத்து இப்போ வரைக்கும் அந்த கடை நடக்குதான்னு கேட்டாங்க 50% தான், அதுக்கு மேல இல்ல. ஏன்னா இன்னும் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வரல. நம்ம இன்னும் அந்த கடன் வாங்குற கான்செப்ட்லயே இருக்கோம். நீங்க நினைச்சா இயற்கையும் காப்பாத்தலாம், இந்த விவசாயத்தையும் காப்பாத்தலாம், பொருளாதாரத்திலையும் முன்னுக்கு நிக்கலாம். எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உங்க கையில தான் இருக்கு, மருத்துவமும் உங்க கையில தான் இருக்கு. அதனாலதான் பெண்களை குழுவா இணைச்சு பெண்களையும் முன்னிலைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும், தன்னாட்சி இயக்கத்துக்கும், இந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுட்டு நான் மகிழ்ச்சியோட விடைபெறுகிறேன்.